இப்போ நம்ம தண்டனையிலிருந்து விலகணும், தண்டனையை எனக்கு வேணாம் அப்படின்னா தண்டனையை குறைப்பதோ கூட்டுவதோ என்ன பண்ணுவார்னா, நீ மேல்முறையீடு பண்ணு, கவர்னர்கிட்ட போ, நான் நீதிபதி, உனக்கு சட்டம் கொடுத்துட்டேன், அப்போது நீ கவர்னர்கிட்ட போய் குறைக்கிறதையோ ஏற்றுறதையோ நீ அதை பண்ணிக்கோ, அவர் நினைத்தால் முடியும். அப்போ இங்கே கவர்னர் யார்? எந்த பரிகாரம் யாரிடம் வருகிறதோ, எந்த கர்மாவை நீ அனுபவிக்கிறாரோ அந்த கர்மாவிலிருந்து விலகுவதற்காக என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், அது அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் தெரியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ராசியை சொல்கிறேன் எனக்கு பலனை சொல்லுங்கள் சார், மகர ராசி சார் எனக்கு பலனை சொல்லுங்கள் சார், கும்பராசி சார் பலனை சொல்லுங்கள் சார். அப்போ இந்த கும்பராசிக்கு ராசிநாதன் இவ்வாறாக இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி பலனை சொல்ல முடியும்? இப்போ அவருடைய ஜனன ஜாதகம் வேண்டும். ஜனன ஜாதகத்தை எடுத்து அவர்களுடைய கர்மாக்களை கொண்டு அந்த கர்மாக்களின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் அவர்கள் கர்மா வேலை செய்யும். இதெல்லாம் இதை செஞ்சிருக்கிறார், இந்த அடிப்படையில் அவர் இந்த பலன் அனுபவிப்பார், இதெல்லாம் நன்மையை செஞ்சிருக்கிறார், இந்த அடிப்படையில் இவர் புண்ணியத்தை அனுபவிப்பார். இந்த விஷயங்கள்லாம் அந்தந்த கர்மாவை கொண்டு அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள் மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் மிகவும் சிறப்பானதாக, பாக்கியமாக, பலமாக இருக்குமா அப்படின்னா, சனி பகவான் ஆட்சியாக தான் இருக்கிறார். அப்போ இந்த சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறது லக்னாதிபதிக்கு பலத்தை தரும். மகர லக்னத்துக்கு ஆட்சியாதி, அதாவது சனி பகவான் யார்? பாக்கியாதிபதி, லக்னாதிபதி. அதனால் அவர் வந்து ஆட்சியாக இருக்கிறது நன்மையை தரும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மகர ராசிக்கு சனி பகவான் அதாவது பாதத்தில் சனி பகவான் இருக்கிறாரு, அப்போது 7.5 வருஷம் நடக்குது, அவருக்கு கடுமையாக இருக்கும், பாதிக்கும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது சனி பகவான் என்பவர் யார்? லக்னாதிபதி. அப்போ லக்னாதிபதி பலம் பெறுவது அவருக்கு யோகத்தை தானே தரணும், நன்மையை தானே தரணும். அவர் எப்படி பாதிப்பார் அப்படின்னா, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு நன்மை தரணும். அப்போது இந்த 7.5 வருஷன்றது அவருக்கு கெடுதல் தராதா அப்படின்னா, கண்டிப்பாக அந்த 7.5 வருஷத்தில் அவருக்கு கெடுமை அவருடைய கர்மாவுக்கு ஏற்றவாறு தான் அவர் கொடுப்பார். சனி பகவான் அதாவது நான் இது என் வீடு, நான் நன்மையை தருவேன், அது அவர் வீடு கெட்டவர் வீடு, அது நான் கெடுதல் பலன் தருவேன், அதெல்லாம் கிடையாது.
சனி பகவான் நீதிமான். சனி பகவான் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, நீ நன்மையை செஞ்சால் அளவு கடந்த பலன்களை நீ அனுபவித்து கொள்ளலாம். இந்த 7.5 வருஷத்தில் சுபிட்சத்தை, ஆனந்தத்தை, பாக்கியத்தை, பலத்தை, திருமணத்தை, வீடு எல்லாத்தையும் சேர்ந்து அனுபவிப்ப. நீ தவறு பண்ணியிருந்தால் இந்த 7.5 வருஷத்தில் எதெல்லாம் செய்ய முடியாதோ, எதெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுவார். அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா, அப்பா நான் நன்மையை பண்ணுறேன், நான் ஏதோ கெட்டது பண்ணிட்டேன், இந்த விஷயத்தில் நான் இப்போ நன்மையை பண்ணுறதுக்கு எனக்கு வழிவிடு அப்படின்னும் போது அவர் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவராக இருப்பார். முதல்ல சனி பகவானை புரிஞ்சுக்கணும். சனி பகவானை புரிஞ்சு சனி பகவானுடைய காரகத்தை தெரிஞ்சு அவருக்கு அந்த கர்மாவை இப்போ உடனே நம்ம அவர்கிட்ட போய் உடனே அப்பா இது எனக்கு இதை பண்ணி கொடு அப்படின்னு கேட்க முடியுமான்னா, நீங்கள் என்ன கேட்டாலும் நீதி அரசர் நீதி அரசர் தான். அவர் உடனே என்ன பண்ணுவார்? சாசனத்தை எழுதுவார், எடுப்பார், எழுதிடுவார். இப்போ நம்ம தண்டனையிலிருந்து விலகணும், தண்டனையை எனக்கு வேணாம் அப்படின்னா தண்டனையை குறைப்பதோ கூட்டுவதோ என்ன பண்ணுவார்னா, நீ மேல்முறையீடு பண்ணு, கவர்னர்கிட்ட போ, நான் நீதிபதி, உனக்கு சட்டம் கொடுத்துட்டேன், அப்போது நீ கவர்னர்கிட்ட போய் குறைக்கிறதையோ ஏற்றுறதையோ நீ அதை பண்ணிக்கோ, அவர் நினைத்தால் முடியும். அப்போ இங்கே கவர்னர் யார்? எந்த பரிகாரம் யாரிடம் வருகிறதோ, எந்த கர்மாவை நீ அனுபவிக்கிறாரோ அந்த கர்மாவிலிருந்து விலகுவதற்காக என்ன பரிகாரம் செய்ய வேணும், அது அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் தெரியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ராசியை சொல்கிறேன் எனக்கு பலனை சொல்லுங்கள் சார், மகர ராசி சார் எனக்கு பலனை சொல்லுங்கள் சார், கும்பராசி சார் பலனை சொல்லுங்கள் சார். அப்போ இந்த கும்பராசிக்கு ராசிநாதன் இவ்வாறாக இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி பலனை சொல்ல முடியும்? இப்போ அவருடைய ஜனன ஜாதகம் வேண்டும். ஜனன ஜாதகத்தை எடுத்து அவர்களுடைய கர்மாக்களை கொண்டு அந்த கர்மாக்களின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் அவர்கள் கர்மா வேலை செய்யும். இதெல்லாம் இதை செஞ்சிருக்கிறார், இந்த அடிப்படையில் அவர் இந்த பலன் அனுபவிப்பார், இதெல்லாம் நன்மையை செஞ்சிருக்கிறார், இந்த அடிப்படையில் இவர் புண்ணியத்தை அனுபவிப்பார். இந்த விஷயங்கள்லாம் அந்தந்த கர்மாவை கொண்டு அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த 7.5 வருஷம் இவரை பாதிக்குமா பாதிக்காதா அப்படின்னா, கண்டிப்பாக இந்த 7.5 வருஷம் அவரை பாதிக்காத, இவர் செய்ய கர்மாக்களை நீக்குவதற்குண்டான எளிய வழிமுறை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா அவர் லக்னாதிபதி, அதை மட்டும் அவர் எளிமையாக செஞ்சு கொடுப்பார். மற்றவங்க தேடணும், இவர் தேட தேவையில்லை. கேட்கறது போது இந்த நேரத்தில் நான் இதை பண்ணலாமா அப்படின்னும் போது இதை பண்ணக்கூடிய அதிகாரத்தை தரக்கூடியவராக இருப்பார். பொதுவாக நிறைய சிரமம் வந்துருச்சு, நிறைய இன்னல் வந்துருச்சு, கண்டிப்பாக இருக்காது. வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வருமானம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
எது கேட்குறோமோ எது இல்லையோ அது வரக்கூடிய ஒரு தன்மை, வீடு கட்டக்கூடிய ஒரு தன்மை, கடன் வாங்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், எல்லாத்துக்குமே அவர் செய்த கர்மாவிற்கு ஏற்ற போது அவர் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த நேரத்தில் வீடு கட்டலாமா, நிலம் வாங்கலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா எல்லாம் யோசிச்சு நிற்பாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த ஒரு எண்ணத்தோடு அங்கு நிற்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் அவருடைய கர்மா. அப்போ அந்த கர்மா என்னன்னு தெரிஞ்சு அவர் போக்குனார்னா அந்த அமைப்பு வழிவிடும். அப்போது அந்த கர்மாவை போக்குவதற்கு இறை என்ன பண்ணணும், அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணை கொண்டு அவர்கள் செய்யலாம். முறையாக என்ன பண்ணலாம், பெருமாளுடைய வழிபாட்டையும் நரசிம்மருடைய வழிபாட்டை மேற்கொண்டால் இந்த ஜாதகருக்கு சுபிட்சமும் ஆனந்தமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக. பெருமாளுடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க, இங்கே நரசிம்மருடைய வழிபாடு மேற்கொள்ளுங்க. அப்போது வீடு கட்டக்கூடிய ஒரு தன்மை, இந்த இடத்துல பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை, ஆரோக்கியம், ஆயுள் ஆரோக்கியம் தீர்க்கம் இது தரக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாமே இங்கே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இங்கே சுபிட்சம், இங்கே நல்ல பலனை தரணும், பலத்தை தரணும், பாக்கியத்தை தரணும். அப்போ பெருமாள் வழிபாடு. இப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக அவர்கள் சனி பகவான் ஆட்சி, மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் இங்கே லக்னத்துக்கு 5ல் இருக்கிறார். பொதுவாக சந்திரனுக்கு 5ல் குரு இருக்கும்போது குரு பார்வை உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் வரக்கூடிய ஒரு தன்மை. குரு 5ல் இருந்தால் நல்லது இல்லையா, நல்ல பாக்கியம். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 5ல் இருக்கிறார், அவரும் பலமாக தான் இருக்கிறார், எந்தவித குறையும் இல்லை. அப்போது இந்த காலகட்டத்தில் குருக்கு எது தொடர்பு நடக்குது. லக்னத்துக்கு 7ல் வந்து சூரியன் இருப்பார், புதன் இருப்பார், சுக்கிரன் இருப்பார். இப்போ இங்கே 10ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ நண்பர்கள் மூலியமாக நமக்கு தொழில் சிறப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு. இங்கே தொழில் சிறந்தாலும் நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் சந்திரகேது தொடர்பு, மனக்குழப்பங்கள் அப்பப்போ வந்து போகும். அப்போது இந்த மனக்குழப்பங்கள் தீரணும், நான் வந்து பலமாக இருக்கணும், நமக்கு நன்மையை தரணும். அப்போ இந்த விதத்தெல்லாம் நாம் இருக்கணும் அப்படின்னும் போது இந்த காலகட்டத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடும், நம்ம நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு, காளி வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு. இந்த ரெண்டு வழிபாட்டு முறைகளை பண்ணிடுவாங்க. இந்த மகர ராசி என்பவர்கள் யோகமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை வரக்கூடியதாக இருக்கும்.